வறட்சி காரணமாக முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு உழவர்களின் உயிரிழப்பை சந்தித்துக் கொண்டுள்ளது தமிழகம். இதே நிலை நீடித்தால் எதிர்காலத்தில் விவசாயமே மாபெரும் கேள்விக்குறியாகிவிடும் இக்கட்டான காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். அதே நேரத்தில் சூழலுக்கு ஏற்ப நமது விவசாய முறைகளில் மூடாக்கு, சொட்டு நீர் பாசனம் என சுலபமான தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதன் மூலம் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி பயிர்களை காப்பாற்ற முடியும் என்பதை பல விவசாயிகள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் சாலையோரங்கள், பொது இடங்களில் தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக் வாட்டர் can மூலமாக சொட்டு நீர் பாசனம் அமைத்து தரிசு நிலத்தில் வேம்பு சாகுபடியை முன்னெடுத்திருக்கிறார் சென்னையை சேர்ந்த பொறியாளரான செல்வம். செலவில்லாத தொழில்நுட்பம், எந்த மண்ணிலும் சிறப்பாக வளரும் தன்மை கொண்டது வேம்பு. இதை தற்போது முழுமையான விவசாயமாகவே சில விவசாயிகள் சாகுபடி செய்ய தொடங்கியுள்ளனர். சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் தற்போது வேப்ப மரத்தை அதிகளவில் நடவு செய்து வருகின்றனர். அந்த வகையில் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகேயுள்ள கோட்டையூரில் பல ஆண்டுகளாக தரிசாக கிடந்த 6 ஏக்கர் நிலத்தில் வேம்பு விதைகளை விதைத்து பயன்படுத்தப்பட்டு தூக்கி எறியும் தண்ணீர் கேன்கள் மூலமாக பாசனம் செய்து வருகிறார் பொறியாளரான செல்வம். அந்த நிலத்தில் நுழையும் போதே மண்ணில் குத்தி வைக்கப்பட்டிருந்த தண்ணீர் பாட்டில்கள் தான் நம்மை வரவேற்றன. எளிமையான முறையில் பாசனம் செய்து வேப்ப மரங்களை வளர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள செல்வத்திடம் பேசினோம். நான் சென்னையில இருக்க ஒரு சிவில் இன்ஜினியர். ஒரு பில்டிங் விஷயமா கோட்டையூர் வந்தேன். இந்த இடத்தோட உரிமையாளர் கோட்டையூர் சிதம்பரம் அப்படின்ற ஒரு தொழிலதிபர். இயற்கை மேல தீவிரமான காதல் அவருக்கு உண்டு. குறிப்பா மரம் வளர்ப்பு அவருக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு விஷயம். நான் இங்க வந்தபோது இந்த இடத்துலயும் பல வகையான மரக்கன்றுகள் இருந்துச்சு. ஆனா அது எதுவுமே சரியான வளர்ச்சியில இல்லைன்றது எனக்கு புரிஞ்சுது. இத்தனைக்கும் ஒரு போர்வெல் அமைச்சு அத்தனை மரங்களுக்கும் சொட்டு நீர் மூலமா பாசனம் நடந்துட்டு இருந்தது. ஆனாலும் ஊட்டச்சத்து இல்லாம வளர்ற குழந்தை மாதிரி தான் செடிங்க இருந்தது. அதே நேரம் நிலத்துல அங்கங்க தானா முளைச்ச வேப்ப மரங்க எந்த பாசனமும் கவனிப்பும் இல்லாம அருமையா வளர்ந்து இருந்தது. எனக்கு ஏற்கனவே மரம் வளர்ப்பு, சுற்றுச்சூழல்ல ஆர்வம் அதிகம். அதனால இந்த நிலத்துல வேம்பு வளர்க்கலாம்னு சிதம்பரம் சார்கிட்ட சொன்னேன். அவரும் மகிழ்ச்சியா சம்மதம் சொன்னாரு. உடனே வேலையில இறங்கிட்டோம். மண்ணுக்கேற்ற மரங்கள். 6 அடிக்கு 6 அடி இடைவெளியில சின்னதா ஒரு குழி எடுத்து அதுல தொழுவுரம் கொஞ்சம் போட்டு அதுல 2-3 வேப்ப விதைகளை போட்டு குழிய மூடினோம். 6 ஏக்கர் நிலத்துல 7000 குழி எடுத்திருக்கிறோம். பொதுவா வேப்ப மரத்துக்கு 15 அடி இடைவேளை தேவை. ஆனா நாங்க ரொம்ப நெருக்கமா நட்டு இருக்கோம். வேப்ப மரத்தை பொறுத்த வரைக்கும் செடி முளைச்சு உயிர் பிடிச்சிட்டா போதும், அதுக்கு பிறகு தன்னாலேயே அது வளர்ந்துடும். இந்த நிலத்துல ஏற்கனவே போர்வெல் இருந்ததால அதுல ஒரு குழாய் போட்டு செடிக்கு செடி தண்ணி ஊத்தணும். அதுக்கு பிறகுதான் பயன்படுத்திட்டு தூக்கி எறிகிற பிளாஸ்டிக் வாட்டர் கேன்களை சேகரிச்சு அது மூலமா சொட்டு நீர் முறையை அமைச்சிருக்கோம். இப்படி செய்யறதுனால பிளாஸ்டிக் பொருட்களால சூழலுக்கு ஏற்படுற கெடுதலும் குறையும். அதே நேரத்துல விவசாயிகள் சொட்டு நீர் அமைக்கிற செலவும் குறையும். இந்த முறையில விதை போட்டு குழிக்கு பக்கத்துல 2 லிட்டர் வாட்டர் can ஒண்ணு வச்சு அதை ஒரு குச்சியால கட்டி வச்சிடுவோம். கேனோட அடிப்பகுதியில ஸ்டவ் பின் மூலமா சின்னதா ஒரு துளை போட்டு விட்டுடுவோம்.
இந்த கேன்கள்ல ஹோஸ் மூலமா தண்ணியை நிரப்பி வச்சுட்டா தண்ணி துளி துளியா கசிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த கேன்ல தண்ணியை நிரப்பும் போதே விதை குழியிலையும் கொஞ்சம் தண்ணிய ஊத்திடுவோம். அதுக்கு பிறகு கேன் தண்ணியும் கசியும் போது மண் எப்பவுமே ஈரமாகவே இருக்கும். இந்த தண்ணி முழுமையா இறங்க 2 நாள் ஆகும். அதுக்கப்புறமா 4-5 நாள் வரைக்கும் ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். இதனால வாரம் ஒரு தடவை தண்ணீர் நிரப்பினாலே நிலத்துல எப்பவுமே ஈரம் இருந்துகிட்டே இருக்கும். இப்படி செய்யறதுனால சொட்டு நீர் அமைக்கிற செலவு இல்லாததோடு குறைஞ்ச தண்ணியிலேயே செடிகளை வளர்த்திட முடியும். நிலத்துல எந்த பயன்பாடும் இல்லாம தரிசா போட்டு வச்சிருக்கவங்க ஒரு போர்வெல் அமைச்சு இந்த முறையில மரங்களை வளர்க்கலாம். அவங்க அவங்க மண்ணுல எந்த மரம் நல்லா வளரும்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மரத்தை மட்டும் வளர்த்தா சுமார் 10 ஆண்டுகள்ல கணிசமான தொகை வருமானமா கிடைக்கும். அதோட சுற்றுச்சூழலுக்கு நாம செய்யற நன்மையாவும் இருக்கும் என்றார். மேலும் இதே போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.